எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அலகு 4, வகுப்பு 4, ஆனந்தம் விளையும் பூமியடி. வகுப்பு 5, கல்வியே தெய்வம். வணக்கம். அலகு 4ல 2 அழகான பாடல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். நான்காம் வகுப்பிற்கு ஆனந்தம் விளையும் பூமியடி பாடலும், ஐந்தாம் வகுப்பிற்கு கல்வியே தெய்வம் பாடலும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா, அருமையான பாடல்களை அந்தந்த வகுப்பிற்கு நடத்துவதற்கு சிறப்பான ஆர்வமூட்டலா திறவுகோள் பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. அது மட்டும் இல்லாம பாடல்களை நடத்துவதற்கேற்ப துணைக்கருவிகளும் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாங்க, இந்த அலகுல விரும்பி செய்வோம் பகுதியில ஒரு சிறப்பான பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு, தெரியுங்களா?
தெரியும் தெரியும். குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த பகுதியாச்சே.
குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே மிகவும் பிடித்த பகுதி அதுதான் நகைச்சுவை பகுதி.
ஆமாங்க, குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த பகுதி நகைச்சுவை. அதனால நகைச்சுவை துணுக்குகளை குழந்தைகள் மிகவும் விரும்பி படிப்பாங்க. நகைச்சுவை துணுக்குகள் குழந்தைகளின் படிக்கும் ஆர்வத்தை தூண்டும். படிக்க வேண்டிய பகுதிகளை நகைச்சுவை வடிவுல கொடுத்தா குழந்தைக மிகுந்த ஆர்வத்தோட படிப்பாங்க.
ரொம்ப சரியா சொன்னீங்க. நகைச்சுவை துணுக்குகளை குழந்தைகளின் படிக்கும் ஆவலை தூண்டுறது மட்டும் இல்லாம குழந்தைகளோட சிந்தனையும் தூண்டும், படைப்பாற்றலை வளர்க்கும் இல்லைங்களா?
ஆமா ஆமாங்க. இதெல்லாம் அடிப்படையா வச்சுட்டு தான் இந்த பகுதியே வடிவமைச்சிருக்காங்க.
இந்த பகுதியில நகைச்சுவை துணுக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அத படிச்சு ரசிக்கலாம். அதே போல சில நகைச்சுவை துணுக்குகளை பாதி மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கும், மீதிய குழந்தைகளே நிரப்ப வேண்டும், அப்படித்தானே?
ஆமாங்க. ஆசிரியர் கையேட்டுல மட்டும் இல்லாம பயிற்சி நூல்லையும் நகைச்சுவை துணுக்குகள் படிப்பதற்கும் எழுதுவதற்கும் கொடுக்கப்பட்டிருக்கு.
மொத்தத்துல படிப்போம் சிரிப்போம் பகுதி குழந்தைகளுக்கு பிடித்த நகைச்சுவைகள் வழியாகவே குழந்தைகளின் படித்தல் திறனையும் படைப்பாற்றலையும் வளர்க்கும் வகையில அமைக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா?
சரியா சொன்னீங்க. இந்த பகுதிய வகுப்பறையில சிறப்பாக வழிநடத்தி குழந்தைகளின் படைப்பாற்றலை வளர்த்தெடுப்போம். வாழ்த்துகள்.
நன்றி.